வாங்க வாங்க என்று தலையாட்டி அழைக்கும் சொசைட்டி கார்லிக் என்று சொல்லப்படக்கூடிய பூண்டு ரக பூவோட இந்த காணொலிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். வழக்கப்படி சில பல பூக்களோட இந்த காணொலியை தொடங்குவோம். செப்டம்பர் அக்டோபர் மாதத்தில் தோட்டத்தோட நிலைமை என்ன அப்படிங்கிறது குறித்த சின்ன காணொலி இது. தொடர்ந்து பார்த்துருப்போம்.
ஆ. ஓகே, என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மரத்துக்கும் செப்டம்பரில் ஒரு தடவை எரு போடலாம். ஆனால் செப்டம்பரில் எரு போடுறது உரம் போடுறதோ வந்து வேண்டாம். ஏன்னா அது வளர ஆரம்பிச்சுட்டு குளிர் வந்து வந்துருச்சுன்னா அதனோட தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் போடாதீங்க, உரமோ எருவோ இப்போதைக்கு வேண்டாம் அப்படிங்கிறாங்க. பட்டு இந்த சீதோஷ்ணமே வந்து இதுதான் இப்படி தான் அப்படின்னு இல்லாத ஒரு காரணத்தினால, அதுவும் இங்கே இந்த ஊர் மண்ணுக்கு என்ன சீதோஷ்ணம் எப்படி வருது எது வருது ஒன்றும் தெரியாமல் இருக்கிறதுனால, சரி நம்ம வெயிலும் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் அவ்வளோ சீக்கிரம் குளிர் வர மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக உரம் போட்டிருக்கு. சாண எரு கூட மஷ்ரூம் காம்போஸ்ட். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, மஷ்ரூம் காம்போஸ்ட்டு, மென்யூரு, கொஞ்சமாக இது, அதுக்கப்புறம் எப்சம் சால்ட்டு. இது வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது தான். செடி கொடிகளுக்கும் அது ரொம்ப நல்லது அப்படிங்கிற மக் மக்னீசியம் சல்ஃபேட்டு அது கொஞ்சம், கூடவே கொஞ்சம் சாயில் சல்ஃபர், இதெல்லாம் போட்டு எல்லாத்தையும் அழகாக போட்டு விட்டு, வாழையை பொறுத்த மட்டும் மூடாக்கு ரொம்ப முக்கியம். அதனால எல்லாத்தையும் மூடாக்கெல்லாம் போட்டு அழகாக பண்ணி வச்சிருக்கு. இது மாதிரி இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு செடிக்கு பண்ணணும். இதுக்கே டங்கு வர அந்து போச்சு உங்களை கதையா நாக்கில் சரி வாயில நுர தள்ளிடுச்சு. பட் இருந்தாலும் பண்ணி தான் ஆகணும், வேற வழி கிடையாது. சுகமாக உள்ளிருந்து உள்ளிருந்து பழகிறதுனால நல்லா குளு குளு குளுன்னு உள்ளே உக்காந்துட்டு இருந்தது. இங்கே வந்த உடனே கொஞ்சம் உடம்பு ஆட்டம் காணுது, வேற வழி கிடையாது, பண்ணி தான் ஆகணும். தோட்டம் கலை மேலே ஆர்வம் இருக்கிறவங்க இந்த ஒரு இது பண்ணி தான் ஆகணும். சோம்பேறித்தனத்தை பார்த்தா வேலைக்காகாது. இது கொஞ்சம் பண்ணுறதுக்கு சிரமமாக இருந்தாலும் பண்ணி முடிச்ச பிறகு ஒரு ஒரு திருப்தி வந்து ரொம்ப ஒரு ஏகாந்த நிலைக்கு நம்மளை கூட்டு போயிருது. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்போ என்ன காமிச்சிட்டு இருக்கேன் பார்த்தீங்கன்னா, இந்த வேலையெல்லாம் முடிஞ்சுது. அது வாழை மரங்களுக்கு மட்டும் போட வேண்டிய எருக்களும் மூடாக்கெல்லாம் போடு அது பண்ணியாச்சு. ஆனால் இங்கே இந்த வெயில் நேரத்தில் வேலை செய்கிறதுன்றது கொஞ்சம் சிரமமாக இருந்தது. அதனால் இப்படி கொடையை பிரித்து தான் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன் அப்படின்னா வெயில் வந்து மூன்று இலக்க எண்ணுக்கு போயிடுச்சு. செப்டம்பர் மாதம் தான் கொஞ்சம் வெயில் தனியும் அப்படின்னு ஒரு நப்பாசில் இருந்தால் அதெல்லாம் செல்லாது செல்லாது அப்படின்ட்டு இருக்குது. அதனால் இப்படி ஒரு கொடையை போட்டுருந்தா பண்ண வேண்டியதாக இருக்குது. குழந்தை சரி நானும் இதில் ஆர்வமாக பங்கேற்றுக்கிறேன்ப்பா, நான் தண்ணியாவது விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக விட்டுட்ருக்கா. என்ன இப்போ இது சாராயம் காய்ச்சுற மாதிரி அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இந்த டபிள்யூடிசி கரைசலை வந்து எப்படி நாங்கள் செடிக்கு இது பண்ணுறோன்னா, இதுதான் வந்து ஆக்சுவலாக இந்த டபிள்யூடிசி கரைச்சல் கரைசல். இதுலேருந்து அஞ்சுக்கு ஒன்று அப்படிங்கிற விகிதத்தில் இங்கே தண்ணி நிரம்பிட்டு இருக்கு. ஒரு இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி நிரம்புது. சாயந்தர வேகலில் இது படம் பிடிக்கிறதுனால கொஞ்சம் அந்தளவுக்கு தெளிவில்லை. இதில் தண்ணி நிரம்புது, சாதா தண்ணி. இது வந்து குளோரின் கொஞ்சம் இருக்கும். ஏன்னா சிட்டி கொடுக்குற தண்ணிங்கிறதுனால குளோரினை வந்து நம்ம மட்டுப்படுத்தணும். அதனால் இந்த மாதிரி தண்ணி நிரப்பி அந்த குளோரினை எடுக்கிறக்கூடிய அந்த இவரை வந்து கொஞ்சம் ஊற்றி அந்த தண்ணியில் இவரையும் கொஞ்சம் கலந்து அஞ்சுக்கு ஒன்று அப்படிங்கிற விதத்தில் எடுத்து இதில் ஊற்றி இந்த பக்கெட்டு கொண்டு இந்த வாளியை கொண்டு இதில் ஊற்றி அந்த கலந்த தண்ணியை இப்படி ஒரு இதில் ஒரு பம்ப் இருக்குது, அது சரியாக தெரியல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. அந்த பம்புலேருந்து தண்ணியை வந்து பம்ப் பண்ணி அப்படியே எடுத்து தோட்டத்துக்கு பாய்ச்சப்படுதாங்க. இப்போது இதுக்கு வந்து இத்தனை பைப்புகள் இருக்க காரணம் ஒன்று வந்து சுத்தமான நீர், இன்னொன்று வந்து இந்த மாதிரி எல்லா கலவை கலவை நீரை வந்து வெளியில் எடுத்து தண்ணியை தோட்டத்துக்கு ஊற்றுறது. இது மாதிரி ஒரே இதுவாக இருக்குன்னா கலைபரமாக இருக்குது. இது மாதிரி தான் ஒவ்வொருத்தரையும் இந்த டபிள்யூடிசி கரைசலை நாங்கள் தோட்டத்துக்கு பாய்ச்சுறோம்.
நம்ம தோட்டத்துக்கு வந்த விருந்தாளிகளில் காக்கை காகா கூகை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நம்ம ஆந்தையார் விஜயம் பண்ணியிருந்தார். பலத்த காற்று அவர் இங்கே வந்தபோது, இருந்தாலும் அந்த இடத்த விட்டு நகராமல் அங்கே தான் இருந்தார்.
இங்கே நீங்கள் பார்க்கக்கூடியது குட்டி பூச்சி அப்படின்னு பாட்டு கேட்டுப்பிடுங்க. ஆனால் குச்சி பூச்சியாக இருக்குது. இது பார்க்குறதுக்கு ஏதோ ஒரு குச்சி தான் கீழே கிடக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம் முதல்ல. ஆனால் கிட்ட போய் பார்த்தா தான் இது ஒரு பூச்சி அப்படிங்கிறது தெரிய வந்தது. இங்கே அரணை அப்படின்னு சொல்லுவாங்க, பல்லி வகை. இதுவும் ரொம்ப சுறுசுறுப்பாக எங்கள் தோட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜீவராசி. பட்டாம்பூச்சிகள் அப்பப்போ தென்படும். இது இருக்கிறதே ரொம்ப பெரிய பட்டாம்பூச்சி எங்களுக்கு பட்டது. அது எப்படியோ வளைச்சி நெளிச்சி படம் பிடிச்சாது. மரத்து உச்சியில் என்ன மரம், அந்த ஆரஞ்சு மரத்து உச்சியில் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு போட்டு தேய்க்கும் நாராக இருக்கக்கூடிய இந்த லூஃபா காயை தான் இங்கே பார்க்குறீங்க. இந்த பட்டாம்பூச்சி குறுக்கில் ஓ ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்க மட்டும் இருந்தால் போதுமா, நானும் வேண்டாமா அப்படின்னு சொல்லி வெட்டுக்கிளி அது என்னடா அங்கே இருக்குதுன்னு பார்த்தா இது மாதிரி ஒரு அழகாக ஒரு புழுவை வச்சுருக்குதாங்க. இத்தனை ஜீவராசியை காமிச்சாச்சு, பாம்பு இல்லையா அப்படின்னு கேட்டால் இந்த முறை வெறும் புழு தான். அலபாமா ஜம்பர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புழுக்களை வெளியிலேருந்து தருவிச்சு தோட்டத்தை விட்டோம். நிறைய தண்ணிலாம் நல்லா உள் புகுந்து செல்ல இந்த மண்புழுக்கள் உதவும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இதை வாங்கிச்சு. அப்பாலிக்கா வந்திருக்குது, பப்பாளிக்கா. இதுவும் ரெண்டு காய் வச்சிருக்கு. சாதாரண காமிக்கிறத விட இப்படி தலையை சுற்றி காமிக்கலாம் அப்படின்னு ஒரு சுற்று சுற்றி விட்டாச்சு இதை. இலந்தை மரம் போன தடவை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காய் தான் கொடுத்துருந்தது. இந்த முறை ரொம்பவே அதிசயப்படும்படியாக ஒரு நாலஞ்சு காய்களை கொடுத்துருந்தது. அதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்தான், பெருமை தான். இதெல்லாம் வந்து இந்த டபிள்யூடிசி அப்படிங்கிற கரைசல் போட்டதுனால வந்ததா இல்லை வருஷங்கள் ஆகுது இப்போ தான் அது வந்து நிறைய காய்கள் கொடுக்கும் காலம் அப்படிங்கிறதான் தெரியல. ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இத்தனை காய்களை பார்த்துட்டு. பருத்தியை வந்து உடையாக போட்டிருக்கோம். படங்களில் செடியை செடியில் இருக்கிற மாதிரி பார்த்துருக்கோம். இங்கே தான் வெண்பருத்தி வெடிச்சிருக்கிறத முதல் தடவையாக எங்கள் தோட்டத்திலே பார்க்க முடிஞ்சுது. இது ஒரு சகோதரி அவங்க கொடுத்தாங்க எங்களுக்கு. நம்முடைய குல வழக்கப்படி அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த கும்காத்து செடியில் பூ நிறைய வைக்குது. ஆனால் காய்ச்ச பாடாக தான் இல்லை, அது எப்போ காய்க்கும் அப்படிங்கிறது தெரில. மந்தார இலைகள் வந்து முதல் தடவையாக இவ்வளோ பெரிய இலைகளை விட்டு பார்க்குறோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதுவும் டபிள்யூடிசி தான் காரணமா அப்படிங்கிறது தெரியல. ஆனாலும் இவ்வளோ பெரிய இலைகளை பார்த்ததுல எங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. மழை இந்த காலகட்டத்தில் ஒரு ரெண்டு முறை பெஞ்சுது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மழை, அதாவது பலத்த காற்றுடன் மழை அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கே நிறைய காற்று தான் பார்க்குறீங்க, மழை அந்தளவு இல்லை. பட்டு ஒன்றுமே இல்லாத எங்களுக்கு இந்த மழை வந்து ரொம்பவே போதுமானதாக இருந்தது.
வெயில் காலம் குடைக்குள் மழை, மழை காலம் மழையால் குடை. குளிர்காலம் நெருங்குது, இருந்தாலும் தக்காளி இல்லாமல் எப்படி அப்படின்னு சொல்லி சில நாற்றுகளை வாங்கிட்டு வந்தோம். ஏர்லி கேர்ள் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையை சேர்ந்தது. கூடிய சீக்கிரம் காய்களை கொடுக்கும் நம்புகிறோம். இந்த தர அறுவடை சில பல கத்திரிக்காய்கள், வரி கத்திரிக்காய் அப்படின்னு இந்த இங்கிலீஷில் இதை ஃபேரிடெயில் கத்திரிக்காய் அப்படிங்கிறாங்க. சமைக்கவும் நல்லதாக இருக்குது. ரத்தனா மாதிரி இல்லைனாலும் ஒரு நல்லா இருக்குது. சில பல மிளகாயும் ஒரே ஒரு வெண்டைக்காயும் பார்க்குறீங்க. குளிர்காலத்தில் மிளகாயெல்லாம் வருமானு தெரியல, ஆனால் இது வரைக்கும் நல்ல காய்கள் வந்துட்டு தான் இருக்குது. மற்றும் ஒரு காணொளியில் இணைந்திருப்போம். நன்றி.